பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பெரிய ஒரு லிஸ்டே போட்டாச்சு. இது அதாவது வந்து இருநூறுவா, இது இருநூறுவா. இது வரிகோஸ் காலோடையும் தேங்காய்க்குள்ளே இருக்கிறீங்களா? ஆ, நல்ல விஷயம்தான். இது என்ன பேசோ? Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு. இன்றைக்கு எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் அங்கே trending ஹோமில், பட் இருந்தாலும் வந்து ரெடியாகி நிற்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதாவது வந்து வெளியில் இப்போ நாங்கள் மெல்லாவியால் வந்து ரெண்டே ரெண்டு நாள் தான். அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் வந்து ஒரு ஷாப்பிங் வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். எதற்காகனு சொன்னால் நாளைய தினம் எங்களுடைய புது வீட்டில் வந்து ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான் நடக்க போகுது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அது முடிஞ்சுது. அதாவது வந்து ஜனவரி மாதம் பதிமூன்றாம் தேதி தான் அந்த பர்த்டே. அதாவது ஜெர்மனியில் இருக்கு. ஆனால் தம்பி சாய்சனுடைய இருபத்தெட்டாவது பிறந்த தினம். அப்போ அவங்களோட அம்மா தயாம்மா வந்து எங்களுக்கு சொல்லியிருந்தா அப்படி பதிமூன்றாம் தேதி வந்து கேக் கட் பண்ணி நல்ல ஒரு மச்ச சாப்பாடு கொடுக்க வேணும், அதுதான் அந்த மகனுடைய விருப்பம் என்று சொன்னதுக்கு அமையும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்றாம் தேதி நாங்கள் செய்ய முடியாத சரியான நெருக்கமான சூழ்நிலை எதனால் என்று சொன்னால் இந்த வீடியோக்களை பார்க்குற உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். வந்து ssv விளாக்காலம் வந்து நாங்கள் பதிமூன்றாம் தேதி வந்து முதியோர் இல்லத்துலேயுமே வந்து அவர்களுக்கான மிரக்கிற சாப்பாடு கொடுத்து கேக் கட் பண்ணி குட்டீஸ்களுக்கு கிஃப்ட் அண்ட் சாக்லேட் அந்த மாதிரிலாம் நிகழ்வு செய்து அப்போ ஒரே டைமில் வந்து நாங்கள் இருவரும் வந்து அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட நாடி வந்து நான் அதை செய்ய முடியாமல் போயிட்டுது. என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே காலையிலேயே போனாங்க, வீட்டை வரவே மூன்று மணி ஆயிட்டு. இப்போ இந்த மூன்று மணிக்கு பிறகு வந்து அந்த அம்மா சொல்லியிருந்தேன்னா மதிய சாப்பாடு தான் கொடுக்க சொல்லி, சாப்பாடு மதிய சாப்பாடுன்னா கூடிய நேரம் வந்து ரெண்டு மணிக்குள்ளே நான் சாப்பிட்றப்ப அதுக்கு பிறகு வந்து நான் எப்படி செய்கிறது? அப்போ இதுக்குரிய சரியான ரீசனை வந்து அம்மாட்ட சொல்லும்போது அம்மா வந்து அதை ஏற்றுக்கொண்டு ஓகே சார் அது பிரச்சனை இல்லை, ரெண்டு பேரும் ஒரே இடத்துல நின்றா என்னென்ன அப்படி செய்கிறேன்னு. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி உங்களை முதியோர் இல்லத்துக்கு போகிறனாலே கண்டிப்பாக வந்து நானும் போகணும். ஏன்னா இவர் போயினாரா இருந்தால் எத்தனை பேர் அறுபது முதியோர் மற்ற வந்து குட்டி சொன்னால் இவ்வளோ பேருக்கும் பதில் சொல்லியே அழுத்து போகணும். மற்ற எனக்கும் வந்து விருப்பம் டைம் கிடைக்கும் போது வந்து கண்டிப்பாக அவங்கள சந்திக்கணும், அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்போ நாங்கள் என்ன சொன்னால் அதை தவிர்த்து கொண்டிருந்தோம். அப்போ அம்மா வந்து சொன்னால் மச்ச சாப்பாடு என்ன முறையில் வியாழனோ வெள்ளியோ கொடுக்க வேணாம், சனி புதன் திங்கள் அப்படி என்ன நாட்களில் கொடுக்க சொல்லி. அப்போ நான் வந்து இங்கே நிற்கிற முறையில் வந்து நாளைய தினம் எங்களுடைய புதிய வீட்டில் வச்சு தான் செய்ய போகிறோம். அப்போ எனக்கு வந்து எந்த ஒரு நிகழ்வுக்கும் வந்து நேரம் முக்கியம். அதாவது சொல்லப்பட்ட நேரத்துக்கு வந்து நான் அழைக்கப்பட்ட நபரும் பெறணும், அதே நேரம் அழைக்கப்பட்ட நபர்களும் வந்து நான் சொன்ன அந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்றதுக்கு நானும் அதை தயார் செய்யணும்னு சொல்லிட்டு அப்போ நாளைக்கு வந்து வீட்டில் நானே சமைச்சு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்க ஒரு பெரிய நிகழ்வாக தான் இருக்குது. கேக் கட் பண்ணணும், அப்புறம் வந்து சமைச்ச மச்ச சாப்பாடுன்னு சொல்லியிருக்கேன். அப்போ இன்றைக்கு நான் என்ன செய்ய போறேன்னு சொன்னேன், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பெரிய ஒரு லிஸ்ட்டே போட்டாச்சு இது. அதாவது வந்து ஷாப்பிங் பண்ணுறதுக்கு இப்போ மரக்கறி வேண்டணும், அதாவது கோழியை வந்து நாளைய தினம்தான் வேண்டுவோம். இருந்தாலும் வந்து முட்டையிலேருந்து மரக்கறி, அரிசி, தேங்காய் எண்ணெய், தூள், அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய பொருட்கள் வேண்ட வேணும். அப்போ பாருங்க, இப்போ வந்து இப்போ சுவாசம் வந்து வெளியில் ஒரு அலுவலாக போயிட்டு அப்போ நான் வந்து ஆட்டோ பிடிச்சிட்டு தான் போக போகணும். அது மட்டும் இல்லாமல் நாளைய தினம் வந்து இப்போ உண்மையிலே உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், எங்களோட ஃபேமிலியிலே வந்து எல்லாம் குட்டீஸ்களோட இருக்கேன். இப்போ நான் வந்து ஒரு சமையலை தண்ணி மேற்கொள்ளணும், எல்லாரும் அந்த டைமுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு சாத்திய கூறு இல்லைன்னு சொன்னால் டியூஷனுக்கு விடுவேன், மற்றது அவங்களோட வீட்டு வேலை. அப்போ அதில் நான் வந்து சில பேரை கோபிக்கவும் இல்லை. இப்போ நான் வந்து ஒரு சில பேருக்கு உண்மைக்குமே என்ன சொல்லுங்க, ஒரு யாராச்சும் ஒன்று வரைக்கும் ஒரு எதிர்பார்ப்போட வருவாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு நாங்கள் சாப்பாடு கொடுத்தோன்னு சொன்னாலும் நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, இப்போ கொஞ்சம் வாங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொன்னால் அப்போ நான் அவங்களுக்கும் ஒரு அமௌண்ட் செலுத்துகிறேன். அப்போ இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, இப்போ ஆட்டோவில் போக போகிறோம், நாளை இது நான் சமையலுக்கு வந்து நான் ஒரு சில பெண்களை வந்து நான் ஹெல்ப்புக்கு கூப்பிட்டாலும் வந்து அவங்களுக்கும் ஒரு ஒரு சிறிய அன்பளிப்பானாலும் ஒரு தொகை கொடுக்கணும். அப்போ அப்படியெல்லாம் செய்யும் போதுதான் இதை நன்றாக புரிந்து கொண்டதான எங்கண்ட தயாம்மா சொல்லியிருந்தா, சார் உங்களுக்கும் வந்து செலவாயிருக்கும். அதாவது வந்து இந்த உதவி திட்டத்தை நான் வந்து நல்லாவே செய்கிறதா இருந்தாலும் இப்போ நாளைய தினமே நாங்கள் செய்ய போகிறோம்னு சொன்னால் இண்டே போகணும். அப்போ எங்களுக்கு வந்து அதுக்கு traveling செலவுகளும் இருக்கும். அப்போ அப்படியெல்லாம் யோசிச்சுமேக்குமே இப்போ இதை பார்க்குற ஒரு அன்புள்ளாங்க. இப்போ நாங்கள் உங்களுக்குரிய உதவி திட்ட உதவிகளை செய்யும்போது எங்களுக்கும் வந்து அதில் பங்களிப்பு மட்டும் இல்லாமல் செலவுகளும் இருக்குது. அப்போ அதை புரிந்து கொண்டு ஒரு சில பேர் கண்டிப்பாக எங்களுக்கும் ஒரு சிறு தொகை என்றாலும் செலுத்துறீங்க. அப்படி அவங்களுக்கு நன்றி. அந்த வகையில் அம்மாவும் சொல்லியிருந்தா, சார் இப்போ உங்களுக்கும் செலவுகள் இருக்குதானே, இப்போ நீங்கள் அதையும் எடுத்துக்கொண்டு மீதியானதுக்கு இந்த நிகழ்வையும் வந்து சிறப்பாக செய்யுங்கன்னு சொல்லிட்டு அந்த வகையில் பாருங்க, இன்று நம்ம வந்து ஓட்டோ பிடிச்சிட்டு போக போகிறோம். நாளைய சமையலுக்கு பெண்கள் ஹெல்ப்புக்கு வந்து அவங்களுக்கு தொகை அந்த மாதிரியான ஒரு சில உதவிகள்லாம் இருக்குது. அப்போ நாங்கள் அவைக்கும் கொடுக்குற நாடு அப்படி ஒரு ஆறுதல் வந்து எங்களுக்கு உண்மைக்குமே பெரிய ஒரு ஆறுதலாக இருக்குது. இப்போ வந்து இங்கால அனுஷாக்கா மாத்தியும் வந்துட்டோம். ஏன்னா வெள்ளிக்கிழமை என்றாலும் அவங்களும் இந்துக்கள் தானே. அது மட்டும் இல்லாமல் என்னென்னு சொன்னால் மிரக்கிற சாப்பாடாம். ஆனால் நாங்களும் இன்றைக்கு வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நேற்று எங்கள்கிட்ட ஜொலி விளக்கை பார்த்துருக்கோம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பத்து நாள் என்னுடைய சாப்பாட்டுக்களை ஒரே நாளில் தீர்த்துட்டேன் என்று சொல்லி போட்டு வடிவாக சமைச்சு சாப்பிட்டு அப்போ நான் வந்து டைமை பயன்படுத்தி வந்து நாங்கள் என்ன சொன்ன நிற்கிற நாளை வந்து சத்தான் சாப்பிடணும். நானும் இன்றைக்கு என்ன செய்ய போனால் மரக்கறி சமையல் தான் உண்டு. அது என்னென்னலாம் சொல்ல மாட்டேன், அது பிறகு வீடியோக்கள்லாம் பார்க்கலாம். நிற்கிற நாட்களில் நாங்கள் என்ன செயல்பாடுகளோ அதை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்வது தான். அப்போ நானும் இப்போ மிரக்கிற சந்தையை போயிட்டு எங்களுக்கு மிரக்கிறவாங்க. அப்போ அவான்னு சொல்லியிருந்தா வந்தால் விடிய காலையில் வந்துட்டு வெள்ளிக்கிழமை தானே, இப்போ தானும் எங்கண்ட ஒரு கடையில் வேண்டாம்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு தேங்காயின் விலை சாதாரணமாக இங்கே அதாவது கைக்கு அப்படி பொத்தி பிடிக்கக்கூடியதான ஒரு குட்டி தேங்காய், அம்மா சொல்லுவாங்க திருவிழா பல்லுக்கேயும் போவாங்க. அப்படியே அனுஷியாக்கா ஒரு தேங்காயை வந்து குறைஞ்சது ஆக நூற்றி ஐம்பதுலேருந்து ஆக கூட இருநூறு இருநூறை தாண்டி என்று இருக்குது.
ஆ இருநூறுவா இருநூறு. ம்.
அப்போ தேங்காயின் விலையே அப்படியே இருக்கும்போது ஊர் கடையில் வந்து வேண்ட ஒரு வாங்க என்ன சாத்தியக்கூறே இல்லை. அப்போ போயிட்டு தேங்காய் வேண்டணும், மரக்கறி எல்லாம் சமையலுக்குரிய அந்த எல்லாம் வேண்டி கொண்டு வந்து இன்றைய நாள் வந்து அப்படியாக அமைய போகுது. அதைத்தான் காணொலியாக வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறோம். இப்போ நாங்கள் மூவரும் தான் போக போகிறோம். ஆத்திக்குட்டி ரெடியே அப்போ போகிறதுக்கு?
அது ரெடியா நான் அது
ஆத்திக்குட்டியை பாருங்க, அவள் வந்து சித்தி வீட்டேன்ட்டு தான் வந்தவா, கொழும்புக்கும் கூட்டி கொண்டு போகலாம்.
ஓ
அப்படி எப்போவுமே ஆயத்தமாக தான் இருப்பாள். மாடர்ன்கள் குளோபல்லையும் படிக்க போகிறாண்டா சும்மா வேணாம்.
ம் கட்டை ஸ்கர்ட் போட்டால் விருப்பமாக.
அதுதான். அப்போ நாங்கள் மூணு பேரும் போயிட்டு அப்படி நாங்கள் அம்மாவிட்டையும் போயிட்டு காலையில் இவ்வளவு எனர்ஜியாக நாங்கள் கதைக்கிறோம். ஒன்லி டீ, அதாவது டீ மட்டும்தான் குடித்தது. என்னென்னா அப்படியே திடீர்னு விஷயம். அப்போ வீட்டில் வந்து தெரியாது, சடன்லியாக தான் இப்போ உடனே கொண்ட பொருட்களை வேண்டி வேண்டி சாப்பிட்றது.
ஓ பசி
அப்போ நேற்றும் வந்து மனசு இன்றைக்கும் பார்த்தேன், மனசு வந்து எனக்கு சரியே சரி வராது. இப்போ அம்மா சொல்லியிருந்தா இட்லி அரைச்சி நான் சொல்லிட்டு அப்போ அதில் போய் நான் என்ன செய்வேன்டா சாப்பிட்டுட்டு தான் நல்ல எனர்ஜியோட ஒரு ஷாப்பிங் பண்ண போகிறேன். தேங்காய் தான் சரியான நெருப்பு விலையாக இருக்குது, என்ன கடும் விலையாக இருக்குது.
ஓ கடும் விலை கடும் விலை.
சரி இருந்தாலும் போய் பார்த்து வேண்டி கொண்டு வருவோம் வாங்கோ. அடுத்து வந்து நான் இப்போ என்ன செய்ய போறேன்னு சொன்னால், உங்களை நாங்கள் வளமையாக பிடிக்கிறதால எங்கள் ஆட்டோக்காரனாக்கு தான் ஃபோன் பண்ண போகிறோம். இப்போ நாங்கள் வளமையாக வந்து ஒழுங்கு செய்கிறதானா அங்கே ஆட்டோக்காரன் மோகனாக்கு தான் கால் பண்ணுறோம். இந்த ஃபோன் ஆஃபில் இருக்குதோ? அட கவரேஜ் இல்லை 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 அப்படி இருக்காது.
அப்படி இருக்க சான்ஸ் இல்லை.
இருபத்தி நாலு மணித்தியாலும் அவற்றை ஃபோன் சரி ஒன்றில் தான் இருக்கும். ரிங் பண்ணுது. ஹலோ ஓமண்ணா, என்னென்னா நாங்கள் இப்போ எங்கள்ட பழைய வீட்டில் வெள்ளப்ப வீட்டில் நிற்கிறோம். அது பக்கத்தில் நிற்கிறீங்க.
என்ன
விட்றா என்ன ஓடோடி வாங்க. அப்போ நாங்கள் பருத்துல சந்தையை போகணும் இருக்கா, வாரீங்களே?
நல்ல அண்ணன் என்ன
சரி ஓகே வாங்க. சரி இப்போ நாங்கள் ஒரு புதிய ஆட்டோக்காரர் இல்லைன்னு சொன்னால் சரி பழக்கமான வேறு ஆட்டோக்காரன் தானே. நான் சாரு கதைக்கிறேன்னா இங்கே நீங்கள் அவ அப்படித்தான் எங்கள்கிட்ட பேரை சொல்லிடணும். ஆனால் இவர்கிட்ட அப்படி இல்லை, கோல் எடுத்துட்டு ஓமண்ண இப்படி தான் சொல்ல. அவர் அப்படியே எங்கள்கிட்ட குரலை வந்து அப்படியே அடையாளப்படுத்தி வச்சு இப்போ அனுவுக்கா இருக்கலாம், அம்மாக்கா உங்களுக்கா இருக்கலாம்.
கவர்ந்தது. ம்
ஏதாச்சும் ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணுறேன்னா நான் தான் என்னட்டு தான் சொல்லுவேன். நம்ம தான் மோகன் ஆட்டோக்கா சொல்லண்டா நான் எடுத்துருக்க குரலை காட்டுனா ஓம் தாங்கச்சி சொல்லுங்க எங்கே நிற்கிறீங்க எங்கே வாரது இப்படி தான் சொல்லுவார். ஆனால் உண்மைக்குமே நல்ல ஒரு அண்ணா. நான் என்னென்னு சொன்னால் இப்போ அவசியமாக தேவை இருந்தாலும் வந்து எனக்கு என்ன இன்னும் அதில் அந்த பிடிச்சிக்கணுன்னா நியூ இயர் அண்டுன்னு நாங்கள் நியூ இயர் அண்டு ஓ நியூ இயர் அண்டு நாங்கள் இப்போ ஒரு இடத்துக்கு போகணும்.
சூப்பர் சூப்பர். ஆ
அப்போ வந்து நான் வேறு எதுக்கும் கால் பண்ணிட்டேன். இப்போ அவரும் வந்து உண்மைக்குமே அந்த நியூ இயர் அண்டு சொன்னால் இப்போ குளிச்சு முழுகி கோயிலுக்கெல்லாம் போயிட்டு தான் வர வேணும். ஆனால் நான் கூப்பிட்டு அதுக்கு அமைய வந்து கோயிலுக்கு கூட போகாமல் உடனடியாக வந்தவர்.
இந்த வந்துட்டேன்.
அப்போ பார்த்தால் சேம் டைம் சுவாசம் வந்துட்டு காரை கொண்டு. அப்போ ஒன்றும் செய்யலை, அந்த ஆண்டு அவரை வறுமையாக விடக்கூடாதுன்ட்டு உடனே நான் என்ன செய்தேன்னா அந்த ஆண்டு அந்த ஆட்டோ காசு விட வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட கொடுத்து ஒரு கை விசேஷமாக கொடுத்து உண்மையாக வாழ்த்தி விட்டுறாங்க. அப்போ அப்படி எல்லாம் நல்ல ஒரு அண்ணாண்ட சொல்கிறேன். இப்போ வந்து ஆட்டோ வந்துச்சு, நாங்கள் போக போகிறோம்.
பஸ் ஸ்டாண்ட் நேரம். என்னன்னா நீங்கள் இவ்விடத்துல வந்தாலே சார் சார் இவ்விடத்துல ஓ கால் பண்ணுவோம். என்னண்ணா என்ன உங்களோட பிரச்சனை சொல்லுங்க. உங்க எத்தனை வயசுல எத்தனை வயசு? உழைப்பாளிகளுக்கு எப்பவுமே ஒரு செலவு தானே நான் ஸ்பெஷலா பார்த்தீங்களா? ஆ சரி, இந்த தேங்காய் இப்போ எவ்வளோ போகுது? இருநூறுவா. எது இருநூறுவா? இது நூற்றி எண்பது. வரிகோசோ? ஆ வரிகோஸ் காலோடையும் தேங்காய் துளைக்கிறீங்களா? ஆ நல்ல விஷயம்தான். இந்த கடையில் எனக்கு வித்தியாசம் இல்லை. இந்த பெருசாக பார்த்தீங்களா விளாண்டு இது தானி ஐட்டம்.
இந்த மாப்பொடி எப்படி கொடுத்தீங்களே?
இது எவ்வளோ?
கடை இது ஜோடி
என்ன பேசுவோம்?
இந்த கடற்தொழிலாளர் அம்மா அந்த ஊசி நூல்கள் நூல்கள் வைக்கிறதால அதில்
ஆ ஓ என்ன
கடற்தொழிலாளர்
இப்படி ஒரு பைசா கொண்டு போகலாம். மாடல் பெருசா இருக்கு. என்ன விலை இது?
இது அஞ்சூறு ரூபா.
ஆ நல்லா கழுவி கழுவி காய்க்கலாம்.
இது மரக்கடை.
சரி, ஆ கரையும் இருக்கு. ஆமாம், நல்ல கட்டிக்காரராக தாங்க.
ஓகே, இப்போ நாங்கள் ஆட்டோக்காராக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஓமன் ஓம் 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 சொல்லிட்டு நான் ஆட்டோ நிற்க நிற்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சாச்சா நீங்கள் அவர் தான் தூக்கும் சுபாஷ். இல்லைக்கா தூக்கி வைங்க உள்ளுக்க. ஓகே ஓகே, இப்போ நான் என்னன்னா ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வீட்டை வந்துட்டேன். உண்மைக்குமே வந்து அம்மா வீட்டை போய் இருந்து சாப்பிட்ற அளவுக்கு நேரம் இல்லை. அம்மா ஒரு சில மரக்கறியெல்லாம் சொன்னோமா எல்லாம் வேண்டி கொடுத்துட்டு அப்புறமா வந்து வந்தது. சரியான பசி இனிமே நான் வீட்டையும் சமைக்க வேணும். அப்போ அம்மா இட்லி தந்தா, பட் இருந்தாலும் அந்த பசியாக இருந்தாலும் காலம்பு சாப்பாட்டுக்குரிய நேரம் போயிட்டுது. நானும் வந்து இப்போ ரெண்டு இட்லி எடுத்துட்டு சுவாசிக்கு வந்து மூன்று வச்சு கிடக்குது. உண்மைக்குமே ஃபஸ்ட்டு சாப்பிடணும். ஷாப்பிங் பண்ணுறது உண்மைக்குமே பார்த்துருப்பீங்க, மாடிப்படியெல்லாம் ஏறி போனது. அது மட்டும் இல்லாமல் மரக்கறி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொன்றா வேணுனது. இருந்தாலும் இன்றைக்கு கொஞ்சம் மரக்கறி சூடாக இருக்குது. அதாவது வந்து வளமையாக வேண்ட வேண்டிய ஒரு கிலோ போஞ்சி என்ன விலைன்றாக்க வளமையாக வேண்டவாவே நானூறுரூவா சொல்கிறா. நான் வேண்டாம் நான் போக போகிறேன்னு சொல்லி போட்டு போக அப்புறம் சரி சரி வாங்க வாங்க முந்நூற்றி எண்பது போடுறேன். நான் தேங்காய் விலை அப்பா, இந்த தேங்காய் இருநூறுவா. தேங்காய் வியாபாரம் செய்தாலே நல்லா இப்போ உழைக்கலாம். ம்.
சும்மா சொல்ல அம்மாண்ட என்ன சொல்கிறது, இட்லியும் சாம்பாரும் அப்படி இருக்குது. இப்போ நேரம் பதினோரு மணி. இனிமேல் தான் கிருஷ்ணாக்கள் மலம்பி காலையில் சாப்பாடு இட்லி எவ்வளோ சூப்பராக இருக்குண்டு. எல்லாமே இங்கே வேண்டி கொண்டு வந்துட்டேன். நான் வந்து எங்களுக்குரியான மதிய சாப்பாடெல்லாம் சமைச்சிட்டு அதுக்கப்புறமா என்ன செய்யணும்னு சொன்னால் இங்கே இருக்கிற பொருட்களை கொண்டு போய் பொது வீட்டை தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிகழ்வு செய்யணும். அப்போ இனிமேல் மாலை நேரம் அளவில் கொண்டு போய் இவ்வளோ பொருட்களையும் பொது வீட்டை வைக்க வேணும். ஏன்னு சொன்னால் மிளகறி எல்லாத்தையும் வந்து சொப்பினோட வச்சு அழுகி போடும். ஸோ அப்போ இன்றைய பொழுது வந்து இப்படியாக அமைந்து விட்டது. பார்த்தீங்கன்னா தானே ஒரு நிகழ்வு செய்கிறோன்னு சொன்னால் அந்த நிகழ்வின் நாளில் மட்டும் விஷயம் இல்லை, அதுக்கு முதல் நாள் சொல்லப்போனால் முதல் நாள் தான் இன்னும் விஷயம்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னால் சரியான ஒழுங்கமைப்பு செய்யணும். பொருட்கள் எல்லாம் பண்ணி வந்துட்டேன். மாலை நேரம் அளவில் வீட்டை வச்சுட்டு அப்புறம் வந்து நீண்ட நாட்களாக வந்து நாங்களும் புது வீட்டை இல்லை. நம்ம வந்து அது மட்டும் இல்லாமல் எங்கள் அண்ணாவியார் வந்து நாளை பிறகு இது உறவுகள்கிட்ட போகணும்னு சொல்லி போயிட்டார். அப்போ அவரும் இல்லை. நாங்கள் தான் மாலை நேரத்தில் போயிட்டு அந்த புது வீடு எல்லாத்தையுமே சுத்திகரித்து இனிமேல் அங்கே தொட்டிக்க தண்ணி இறைச்சி வாளிகளுக்கு எல்லாம் தண்ணி இறைச்சி வீட்டை சுத்திகரித்து அப்புறம் வந்து அது மட்டும் இல்லாமல் இதுதான் நான் இந்த நிகழ்வுக்குரிய நபர்கள் எல்லாத்தையும் ஒழுங்கு செய்யணும். மற்றது வந்து கேக்கும் கட் பண்ணுறாங்க. அப்போ எங்கள்கிட்ட விட்டு குட்டீஸ்களுக்கு வந்து என்றைக்குமே இப்படி நிகழ்வுன்னு சொன்னால் விருப்பம். மற்ற வந்து தயாமாக்கும் எங்களோட ஃபேமிலியே பிடிக்கும். அப்படி நாங்கள் வந்து எங்களோட விட்டு ஃபேமிலி குட்டீஸுக்கு வந்து நாங்கள் ஃபேமிலி குரூப்புன்னு சொல்லி வாட்ஸ்அப்பில் ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறோம். அப்போ காலையிலேயே நான் வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் குட் மார்னிங் எவ்ரிபடின்னு போட்டுட்டு அப்புறமா வந்து ஸ்பெஷலி எங்களோட குட்டீஸ்களுக்கு நான் jolly vlog ரீதியாக ஒரு அழைப்பு விடுறேன்னு சொல்லி போட்டு குரூப்பில் மெசேஜ் போட்டு விட்டேன். நான் வாய்ஸ் மெசேஜ் போட்டேன். நாளைக்கு என்னென்னு சொன்னால் எங்களோட வீட்டை வச்சு கேக் கட் பண்ணுறோம் வாங்கோன்னு சொல்லிட்டு அதில் எல்லாருமாவே என்ன என்ன சொல்கிறது செல்ல வாய்ஸில் ஓம் ஓம் வருவோம் வருவோம்னு சொல்லி போட்டிருக்கணும். இப்போ நாளைக்கு வந்து சாட்டர்டே தானே, ஸ்கூலும் இல்லை. அப்போ கண்டிப்பாக எங்கள்கிட்ட விட்டு குட்டீஸ்களும் வருவினம்.
இப்போ காலை சாப்பாடு இப்போ பதினொரு மணிக்கு தான் சாப்பிட்றோம். ஓகே, இப்போ இன்றைக்கு வந்து இந்த வீடியோ முறை நான் என்ன சொன்னேன்னு சொன்னால் ஒரு அறிவித்தல். அதாவது வந்து நாளைக்கு என்னோட புது வீட்டை வந்து கேக் கட் பண்ணி ஒரு பர்த்டே நிகழ்வு தானே, கேக் கட் பண்ணி அப்புறம் வந்து மச்ச சாப்பாடு. ஸோ இப்போ இந்த வீடியோ பார்க்குறதான அதாவது வந்து சில பேர் சொல்லிடுறோம் என்ன சாப்பாட்டுக்காக மெனக்கெட்டு நாங்கள் போகிறத எவ்வளோ தூரம்னு. சந்தோஷமான முறையில் நீங்கள் வந்து குட்டீஸ்வரையும் கூட்டிக் கொண்டு கேக் கட் பண்ணுற நிகழ்வுலையும் வந்து வயிறார வடிவாக மதியம் வந்து நல்ல ஒரு மச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு சொன்னால் சிக்கன் அப்புறம் முட்டை மரக்கறிகள் அப்படின்னு எல்லாம் நிறைய கறியோடு தான் நாளை தான் சமைக்க போகிறேன். நம்ம வடிவாக சாப்பிட்டு போகலாம். அதுக்கு வந்து ஆக தூர இடத்துலேருந்து இல்லை ஏன்னு சொன்னால் தூர இடத்துலேருந்து வேறு சில பேருக்கு சிரமமாக இருக்கும். ஸோ அங்கே இந்த அயலில் இருக்க ஒரு சில பேருக்கு நான் அதை வந்து நம்பர் ஃபோன் தொடர்பில் உள்ளவர்களுக்கு கண்டிப்பாக எடுத்து சொல்லுவேன். அது தவிர்த்து ஒருவேளை யாராவது வந்து மிஸ் பண்ணப்பட்டிருந்தா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இப்போ என்னைய தெரிஞ்சு அருகாமையில் இப்போ கிட்டவா இருக்க நீங்கள் வந்து வருபவர்கள் வந்து கண்டிப்பாக வரலாம். நாளைக்கு வந்து ஒரு மணி அளவில் சரியாக சாப்பாடு ஆரம்பமாகும். அந்த ஒரு மணி அளவில் தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கேக் கட் பண்ணுற நிகழ்வும் நடக்கும். ஸோ அப்போ இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் வந்து வாங்க, யார் யாரெல்லாம் வர போகிறீங்கன்னு சொல்லியிருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்களும் வருவோம் நாங்கள் வருவோம்ன்ற மாதிரி சொல்லிக்கொண்டு இதோட வந்து இந்த வீடியோ முடிக்கிறதுக்கு முன்னே இன்றைக்கு வந்து என்னென்ன பொருட்கள் எல்லாம் வேண்டிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கோம் பார்ப்போம். முட்டையும் வேண்டியாச்சு. நாளை இது நம்ம வந்து இறைச்சி வேண்டணும். அப்புறம் வந்து பொன்னி சம்பா தான் வேண்டினா நான் வந்து அங்காளம் இருக்கிற பேக்கர். அதே நேரம் வந்து அந்த டேஸ்டி பவுடர் வேண்டி இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் மற்ற சமையல் அன்றைக்கு என்ன செய்யறது, செலவு பார்க்காமையும் வந்து வேண்டணும். சாப்பாடு கொடுக்க வந்து வடிவாக டேஸ்ட்டாகவும் கொடுக்க வேணும். ஸோ அப்புறம் வந்து எங்களோட ஹீரோ தேங்காயிலேருந்து சகலம் எல்லாமே வந்து வேண்டிட்டோம். எண்ணெயிலேருந்து தூள்லேருந்து சகல பொருட்கள் வேண்டியாச்சு. சிக்கன் பண்ணணும். அப்புறம் வந்து கேக் கட் பண்ணுற நிகழ்வுக்குரிய அதுக்குரியதான பொருட்கள், அப்புறம் வந்து கேக் கட் பண்ண அப்புறம் வந்து சாக்லேட் எல்லாம் கொடுத்து ஸோ இப்படி எல்லாமே இருக்குது. ஸோ இயன்றளவு நான் இன்றைக்குமே வந்து புட் சிட்டியில் போயிட்டு சாக்லேட் ஏதாவது வேணுமான்னு நினைச்சது. பட் உண்மைக்குமே டைம் இல்லை. காரணம் என்னென்னு சொன்னால் மதியம் சமைக்க வேணுமென்றதுக்காக இப்போ இயன்ற அளவு இன்றைய தினம் வந்து ஷாப்பிங் எல்லாம் இனிதே நிறைவேறிட்டுது. இதோட வந்து இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றி கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மற்றது வந்து என்ன சொல்கிறது, உண்மைக்குமே என்னுடைய வீடியோ பார்க்குற அன்புள்ளவங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறீங்க என்பதை நான் ஓரளவு அறிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. ஒரு ரெண்டு நாட்களுக்கு இடையில வந்து எனக்கு என்ன சொல்கிறது ஒரு ஐம்பது சப்ஸ்கிரைபர்கிட்ட என்னாலும் கூடி இருக்குன்றதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆகவே எங்களுடைய வீடியோ பார்க்குறீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் நல்லது. எதற்காகனு சொன்னால் என்னுடைய jolly vlog சேனலாலே வந்து மாணவர்களுக்காக இருக்கலாம், குட்டி அதாவது குட்டீஸ் எல்லாம் சந்தோஷப்படுற மாதிரில வந்து இப்படி கேக் கட் பண்ணுற நிகழ்வு, சாப்பாடுகள் இன்னும் வந்து என்ன சொல்கிற எவ்வளவோ எவ்வளோ கொடுப்பதனால அதை வந்து வீடியோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்குற உங்களுக்கு தெரியும். ஆகவே வந்து நீங்கள் எங்களுக்கு தர்றதான ஒரு ஆறுதல்னு சொன்னால் இவைகள் தான் என்பதையும் சொல்லிக்கொண்டு சந்தோஷத்தோட இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.